வரலாற்றுல stalin அவர்கள் பேர் வந்து அவ்வளவுதான், வரலாற்றுல எழுத வேற மாதிரி எழுதுவாங்க. இவ்வளவு நான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறேன், இது முக்கியமான பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை நான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான் இது. ஆனா இத பத்தி ஏதோ ஒண்ணு, அது ஒரு சுத்தி முதலமைச்சர் stalin அவர்களை சுத்தி இருக்கிற நாலஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது. இவங்க எல்லாம் வியாபாரிகள், வணிகர்கள். அவங்க வந்து முதலமைச்சரை வந்து தவறான வழியில வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. அது கொண்டு வந்தா இப்படி ஆயிடும், அப்படி ஆயிடும், இந்த அரசியல் வந்துடும், இவ்வளவு சீட்டு கேட்பாங்க, அது கேட்பாங்க. ஏன் நடந்து முடிஞ்ச விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஒவ்வொரு தெருவுலயும் ஒவ்வொரு வீட்லயும் எந்த ஜாதி, எந்த கட்சி, எந்த சமுதாயம், எந்த மதம் அதெல்லாம் கணக்கெடுக்கிறீங்கல்ல காசு கொடுக்கறதுக்கு. ஏன் தமிழ்நாட்டுல கணக்கெடுப்பு நடத்தினா என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் முடியல? எல்லாமே லிஸ்ட்ல வச்சிருக்கிறாங்க. விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் எல்லாம் லிஸ்ட் வச்சிருக்கிறாங்க. எந்தெந்த வீட்டுல எந்த சமுதாயம், எந்த ஜாதி, எந்த கட்சி, எந்த மதம், யாருக்கு ஓட்டு போட்டாங்க, இப்ப யார் ஓட்டு போட போறாங்க, ஊர்ல இருக்க எலெக்ஷன் மட்டும் உங்களுக்கு கணக்கெடுப்பு வேணும். ஆனா சமூக நீதிக்கு உங்க கணக்கெடுப்பு வேண்டாம், இடஒதுக்கீடு கொடுக்க கணக்கெடுப்பு வேண்டாம். இன்று தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தின் தலைவர் ஓய்வு பெற்ற நீதிபதி திரு பாரதிதாசன் அவர்களை சந்தித்தோம். தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்றப்பட வேண்டும். அதற்கு ஆணையம் தமிழக அரசுக்கு பல பரிந்துரைகளை செய்ய வேண்டும். தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அதிலும் குறிப்பாக பீகார் மாநிலத்தில் நடத்தப்பட்ட அந்த Indian Statistical Act two thousand and eight அந்த சட்டத்தின் கீழ் அங்கே கணக்கெடுப்பு நடத்தி அது பீகாருடைய உயர்நீதிமன்றம் அதை அனுமதித்திருக்கிறது. அதே போன்று தமிழ்நாட்டில் உடனடியாக எடுக்க வேண்டும். இல்லையேன் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு உச்சநீதிமன்றத்தால் ரத்து செய்யப்படும். இந்த ஆபத்து நிலவி கொண்டிருக்கிறது. இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு மேல் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தில் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு போன பிறகு உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்திலே தமிழ்நாட்டிற்கு ஏன் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும், இன்னும் ஓராண்டிற்குள் தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி டேட்டாவை, தரவுகளை கொண்டு வர வேண்டும், ஓராண்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என இரண்டாயிரத்தி பத்திலே உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தார்கள். ஆனால் அதன் பிறகு எந்த அரசும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இப்பொழுது இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் வந்திருக்கிறது. இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் என்றைக்கு வேணாலும் எடுக்கலாம். எடுத்தார்கள் என்றால் அவர்கள் கேட்கின்ற முதல் கேள்வி, தமிழ்நாட்டிலே டேட்டா இருக்கிறதா, தரவுகள் இருக்கிறதா?
ஏன் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு தொடர வேண்டும் என்று தரவுகள் இருக்கிறதா என்று கேட்பார்கள். நிச்சயமாக இல்லை. பழைய தரவுகள் தான் இருக்கிறது, புதிய தரவுகள் இல்லை. இதற்கு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி சர்வே எடுக்க வேண்டும். முதலமைச்சர் சொல்றாரு எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு, அது தவறானது. அது சட்டமன்றத்துக்குள்ள சொல்றது இன்னும் தவறானது. தமிழ்நாடு அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. இந்த அதிகாரம் இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் அவர்கள் தீர்ப்பில் இரண்டு முறை சொல்லியிருக்கின்றார்கள். நான் சொல்லல, தமிழக அரசுக்கு தரவுகளை சேகரிக்க அதிகாரம் இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் இரண்டு முறை தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஒரு தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பத்து, அடுத்த தீர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த இரண்டு தீர்ப்பிலும் உச்சநீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, தமிழக அரசுக்கு கணக்குகள் எடுக்க, தரவுகள் எடுக்க அதிகாரம் இருக்கிறது என்று. ஆனால் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் எங்களுக்கு இல்ல, அதிகாரம் இல்ல, மத்திய அரசு தான் எடுக்கணும்னு. மத்திய அரசு எடுக்கிறது சென்சஸ், நாங்க கேட்கறது சர்வே. எது எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான். சர்வே எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான், சென்சஸ் எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான். சென்சஸ் எடுத்தா கணக்கெடுப்பு முழுமையா வராது. இது தேசிய மத்திய அரசு எடுக்கிறதுனா அந்த கணக்கெடுப்பு முழுமையா வராது. நாங்க கேட்கறது சர்வே எடுத்து மாநில அரசு எடுத்தாதான் அது முழுமை அடையும். இப்போ ஒரு உதாரணம், மலைக்குறவர் சமுதாயம் இருக்கு. இந்த மலைக்குறவர் சமுதாயம் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு தெரியாது. மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தினாங்கன்னா மொத்தம் எத்தனை பேர் மலைக்குறவர் இருக்கிறாங்க தான் தெரியும். ஆனா மாநில அரசு எடுத்தாங்கன்னா, சர்வே எடுத்தாங்கன்னா அந்த மலைக்குறவர்களுக்கு வீடு இருக்கா, படிச்சிருக்கிறாங்களா, எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்கிறாங்க, எங்கெங்க இருக்கிறாங்க, அரசு வேலையில் எத்தனை பேர் இருக்கு, நிலம் இருக்கா, எல்லாமே எடுக்கிறது சர்வே. இது மாநில அரசு தான் எடுக்கணும். அப்போ ஒரு முதலமைச்சர் நான் எடுக்க மாட்டேன், அதிகாரம் இருந்தும் நான் எடுக்க மாட்டேன்னு சொல்றாருன்னா அப்போ stalin அவர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா? இல்லையே. அப்ப சமூக நீதியை பத்தி பேசாதீங்க. இந்நேரம் கலைஞர் அவர்கள் இருந்திருந்தார்னா ஒரு நிமிடம் கூட யோசிக்க மாட்டார். அடுத்த நிமிடமே கையெழுத்து போட்டு இன்னைக்கு கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு சொல்லியிருப்பார். ஏன்னா கலைஞர் அவர்கள் உண்மையிலே சமூக நீதி உணர்வு அதிகம் இருந்தது. ஆனா அவருடைய மகன் stalin அவர்களுக்கு சமூக நீதி உணர்வு இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. அவரை பாக்குறப்பெல்லாம் ஒரு ஒரு முறை நான் இது வரைக்கும் மூணு நாலு முறை பார்த்திருக்கிறேன். பாக்குறப்ப நிச்சயமா நாங்க செய்வோம், நாங்க செய்வோம், நிச்சயமா செய்வோம்னு சொல்லியிருக்கிறார். ஆனா இப்ப சமீபத்துல சட்டமன்றத்துல எங்களால முடியாதுன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்?
இருக்கிறோம், எங்க மருத்துவர் ஐயா பாக்குறாரு, நாங்க எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பாக்குறப்பெல்லாம் நிச்சயமா நாங்க செய்வோம், கணக்கெடுப்பு நிச்சயமா நடப்போம், கொடுப்போம் எல்லாம் சொல்றாரு. ஆனா இப்போ கடந்த மாதம் சட்டமன்றத்துல எங்களால முடியாது, அதிகாரம் இல்லைன்னு சொல்றது என்ன காரணம்னு எங்களுக்கு புரியல. அதனால இன்னைக்கு நாங்க பார்க்க வந்தது backward class chairman chairman commission சேர்மனை பார்த்து அவர்கிட்டயும் வலியுறுத்தி இருக்கிறோம். என்னன்னு வலியுறுத்தி இருக்கிறோம்? அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாத்துங்க, பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு கொடுங்க.
பத்து புள்ளி இடஒதுக்கீடு கொடுங்க. பரிந்துரை
ஏன்னா அவருக்கும் தெரியும், அவர் நீதியரசர், ஓய்வு பெற்ற நீதியரசர், அவருடைய சட்டங்கள் எல்லாம் தெரியுது. ஏன்னா தமிழ்நாடு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு, எல்லா அதிகாரமும் இருக்கு.
பரிந்துரை பன்னெண்டு இந்த பேஜில் கொடுக்குறது பன்னெண்டு ஒன்று ஃபஸ்ட்டு டேர்ம்ஸ் ஆஃப்
ஆமா, இப்போ இன்னொன்னு, தமிழ்நாடு இப்போ பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் வந்து இப்ப, அஹ், புதுசா அது புது அஹ், அஹ், தலைவர் இந்த கமிஷன் புதுசா தொடங்கி இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம்.
இந்த கமிஷன்
அது இல்லாம அது இல்லாம ஆமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி மாதத்தில் அடிஷனல் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க.
இது அடிஷ்னல் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்.
அதுல வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. While the state government has the competence to classify the Vanniyakula Kshatriyas or any other community or group of communities within backward classes as a particular class for the grant of special measures, there should be a reasonable basis for categorizing such communities into different sections from the rest of the communities within the M B Cs and D N Cs on grounds which cannot be superficial or illusory. The Commission shall examine the demands for internal reservation within the most backward classes and denotified communities in the light of observation made by the Supreme Court, in particular with reference to paragraph sixty-eight and seventy-seven, to furnish report to the government. அதனால சுப்ரீம் கோர்ட்டே வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுல இன்னொன்னு வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறது வந்து முக்கியமானது என்னன்னா, we make it clear that the aforesaid observation do not prevent the state, if it so decides, from undertaking suitable exercises for collecting pertinent contemporaneous data to determine how demands for internal reservation within the backward classes can be justly addressed. இது விட என்ன வேணுங்க? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் விட என்ன வேணும் உங்களுக்கு? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ல தெளிவா சொல்றாங்க என்னன்னு, மாநில ஸ்டேட்டுக்கு அதிகாரம் இருக்கு, தமிழக அரசுக்கு டேட்டா எடுக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குன்னு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் சொல்றாங்க. We make it clear that the aforesaid observations do not prevent the state, if it so decides, from undertaking suitable exercises for collecting pertinent contemporaneous data to determine how demands for internal reservation within the backward classes can be justly addressed.
அப்ப என்ன முதலமைச்சருக்கு புரியலன்னு தெரியல, சீஃப் செக்ரட்டரிக்கு என்ன புரியல, எதுக்கு இந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்?
எதுக்கு இந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்?
அப்புறம் யாருக்கு என்ன புரியல? அப்ப எதுக்கு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பொய் சொல்றாரு? எதுக்கு சட்ட அமைச்சர் சட்டமன்றத்தில் பொய் சொல்றாரு? எதுக்கு போக்குவரத்து துறை அமைச்சர் சட்டமன்றத்தில் பொய் சொல்றாரு? அப்ப சமூக நீதி சமூக நீதி மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மேல நம்பிக்கை இல்லையா? அதனால இது உடனடியாக முதலமைச்சருக்கு மறுபடியும் சொல்றேன், அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ஆபத்து. ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்துல அவங்க வந்து இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை ஒன்பதாவது அட்டவணையில அரசியல் சாசனத்தில் ஒன்பதாவது அட்டவணையில வந்து அது பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாங்க. கான்ஸ்டிடியூஷனல் அங்க இதுல ப்ரொடெக்ஷன் வந்திருக்குது அதுல. ஆனா அதை மீறியும் உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்திருக்கிறாங்க. எடுத்து என்ன தீர்ப்புனா கொடுக்கலாம். அப்படி ஏதோ ஒரு வேலை உச்ச நீதிமன்றம் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் ரத்து பண்ணாங்கன்னா அன்னைக்கே திமுக ஆட்சி போயிடும்.
stalin தான் பொறுப்பு, stalin தான் பொறுப்பு.
முழு பொறுப்பு முதலமைச்சர் stalin தான். ஏன்னா இன்னொன்னு, வரலாற்றுல stalin அவர்கள் பேர் வந்து அவ்வளவுதான், வரலாற்றுல எழுத வேற மாதிரி எழுதுவாங்க. இவ்வளவு நான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறேன், இது முக்கியமான பிரச்சனை முக்கியமான பிரச்சனை நான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான் இது. ஆனா இத பத்தி ஏதோ ஒண்ணு அது ஒரு சுத்தி முதலமைச்சர் stalin அவர்களை சுத்தி இருக்கிற நாலஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது. இவங்க எல்லாம் வியாபாரிகள், வணிகர்கள். அவங்க வந்து முதலமைச்சரை வந்து தவறான வழியில வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. அது கொண்டு வந்தா இப்படி ஆயிடும், அப்படி ஆயிடும், இந்த அரசியல் வந்துடும், இவ்வளவு சீட்டு கேட்பாங்க, அது கேட்பாங்க. ஏன் நடந்து முடிஞ்ச விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஒவ்வொரு தெருவுலயும் ஒவ்வொரு வீட்லயும் எந்த ஜாதி, எந்த கட்சி, எந்த சமுதாயம், எந்த மதம் அதெல்லாம் கணக்கெடுக்கிறீங்கல்ல காசு கொடுக்கறதுக்கு. ஏன் தமிழ்நாட்டுல கணக்கெடுப்பு நடத்தினா என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் முடியல? எல்லாமே லிஸ்ட்ல வச்சிருக்கிறாங்க. விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் எல்லாம் லிஸ்ட் வச்சிருக்கிறாங்க. எந்தெந்த வீட்டுல எந்த சமுதாயம், எந்த ஜாதி, எந்த கட்சி, எந்த மதம், யாருக்கு ஓட்டு போட்டாங்க, இப்ப யார் ஓட்டு போட போறாங்க, ஊர்ல இருக்க எலெக்ஷன் மட்டும் உங்களுக்கு கணக்கெடுப்பு வேணும். ஆனா சமூக நீதிக்கு உங்க கணக்கெடுப்பு வேண்டாம், இடஒதுக்கீடு கொடுக்க கணக்கெடுப்பு வேண்டாம். இதை கணக்கெடுப்பு நடத்தணும். இதை நடத்தணும்னு வச்சுக்கோங்க. ஏன் ஏன் நான் இந்த கணக்கெடுப்பு கேட்கிறேன்னா, எல்லா சமுதாயங்களும் எந்த நிலையில இருக்கிறாங்க, எந்த சமுதாயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, எந்த சமுதாயம் இன்னும் பின்தங்கி இருக்கிறாங்க, எந்த சமுதாயம் அதிகமா அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இடஒதுக்கீட்டில் எந்தெந்த சமுதாயம் பயன்பட்டு இருக்கிறாங்க, எந்த சமுதாயம் பயன்பெறல, இதை உடனடியாக தமிழக அரசு எடுக்கணும். அதுக்காக தான் இன்னைக்கு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் சேர்மனையும் அவங்க நாங்க சொல்லி பேசியிருக்கிறோம். நிச்சயமா சேர்மனை வந்து நாங்க பேசுறதெல்லாம் கேட்டு நிச்சயமா நாங்களும் தமிழக அரசிற்கு நாங்க பரிந்துரை நாங்க செய்யறோம்.
பரிந்துரை செய்யறோம், வலியுறுத்துறோம், பரிந்துரை செய்யறோம் அப்படின்னு பேக் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் சேர்மனும் சொல்லியிருக்கிறாங்க.
வலியுறுத்துறது.
நிச்சயமா, ஏன்னா இதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு பிளஸ் தமிழ்நாட்டினுடைய சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும், காப்பாற்ற வேண்டும் என்று அந்த நோக்கத்திலே தான் நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கின்றோம். கேள்வி என்ன இருக்கா?
Ten point five ten point five reservation சம்பந்தமா பரிந்துரை வழங்க கால நீட்டிப்பு கேட்டிருக்காங்களே மறுபடியும்.
என்ன கேட்டிருக்காங்க?
கால நீட்டிப்பு கால நீட்டிப்பு ஒரு வருஷம் கேட்டிருக்காங்களே.
இல்ல, அது டென் பாயிண்ட் ஃபைவ் மட்டும் கிடையாது. இல்ல, அதாவது பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் வந்து புதுப்பிக்கப்பட்டது. அதன் பிறகு மூன்று மாதம் கால அவகாசம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மூன்று மாதம் கொடுத்தாங்க. அப்புறம் ஆறு மாதம் கொடுத்தாங்க. இப்ப ஒரு ஆண்டு கேட்கறாங்க. இல்ல, ஆனா பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் வந்து என்ன பண்ணிருக்காங்க, தமிழ்நாடு அரசிடம் எங்களுக்கு டேட்டா வேணும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்ன மாசம் இருக்கும் அது, இருபத்தி மூன்று தான் அந்த ஜனவரி மாசம் கேட்டோம், மார்ச் மாதம், பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதமே வந்து தமிழக அரசிடம் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் வந்து எங்களுக்கு டேட்டா கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இருபத்தி ரெண்டு இல்லை, பிப்ரவரியிலையும்.
தமிழக அரசு இன்னி வரையும் டேட்டா கொடுக்கல. ஆனா அந்த ஜட்மெண்ட் படி பாத்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் படி பாத்தீங்கன்னா, solicitor general, advocate attorney general, தமிழ்நாட்டுடைய அட்டர்னி ஜெனரல் வந்து சுப்ரீம் கோர்ட்ல எங்களுக்கு டேட்டா இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். அதே போன்று தமிழ்நாட்டுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் சட்டமன்றத்தில் டேட்டா இருக்குன்னு சொல்றார். அந்த டேட்டா படி வன்னியர்களுக்கு வந்து இவ்வளவு கிடைக்குது, அப்படி கிடைக்குது, இப்படி கிடைக்குதுன்னு ஒரு அமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள சொல்றார். அப்போ தமிழ்நாடு அரசு டேட்டா வச்சுக்கிட்டு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் டேட்டா கொடுக்காம இருக்கிறாங்க. அப்போ இதுதான் உண்மை நிலவரம். இப்போ டேட்டா இருக்கு அவங்க கிட்ட, அது டேட்டா வந்து பிசி கமிஷன் கொடுக்க மாட்டாங்க. இல்லைன்னா ஏன் போக்குவரத்து துறை அமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள டேட்டா பத்தி பேசுறார், டேட்டா இருக்குன்னு பேசுறாரு? அதனால இந்த நீடிக்கிறதுலாம் அதெல்லாம் அது அடுத்த கட்டம். உடனடியாக டேட்டா கொண்டு இருக்கிற டேட்டா கொடுங்க, இல்ல டேட்டா இல்லைன்னா சர்வே வந்து உடனடியாக தொடங்குங்க. பீகார்ல முடிச்சிட்டாங்க, இப்ப ஆந்திரால நடத்திட்டு இருக்காங்க, தெலுங்கானால நடத்துறாங்க, கர்நாடகால முடிச்சிட்டாங்க, ஒரிசால நடத்துறாங்க, ஜார்க்கண்ட்ல நடத்துறாங்க. இவ்வளோ மாநிலத்தில் நடக்கிறப்போ தமிழ்நாடுக்கு மட்டும் என்ன வேற? தமிழ்நாடு இந்தியாவில் தானே இருக்கு, வேற ஏதாவது நாட்டுல இருக்குதா?
அந்த அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டை வந்து முதலமைச்சர் வந்து பாதுகாக்கணும்னு சொல்றீங்க, உச்சநீதிமன்றத்தினால ஆபத்து இருக்குன்னு சொல்றீங்க. அது முதலமைச்சருக்கு இன்னும் தெரியாம இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் நான் கேட்கிறேன். இந்த கேள்வி அவர்கிட்ட கேட்கிறேன் நான். தெரியலையா, இல்ல தெரிஞ்சோ நீ தெரியாம நடிக்கிறீங்களா? என்ன காரணம்? இவ்வளவு ஆபத்து இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும், ஆனாலும் இதை வந்து மெத்தனமா இருக்கிறீங்க. என்ன காரணத்துக்காக நீங்க கணக்கெடுப்பு நடத்த மாட்டீங்க?
இப்ப இந்த அறுபத்தொன்பது விட்டுருங்க, ஒரு முதலமைச்சர் சமூக நீதி உணர்வுள்ள ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் உள்ள சமு சமுதாயங்கள் எந்த நிலையில இருக்குன்னு அடிப்படை அது தெரிஞ்சுக்கிறது முதலமைச்சருக்கு விருப்பம் இல்லையா? யார் வந்தாலும் தமிழ்நாட்டில் இவ்வளவு ஒரு உதாரண மீனவர் சமுதாயம், இந்த சமுதாயம் எப்படி இருக்கிறாங்க, என்ன நிலையில இருக்கிறாங்க, குறவர் சமுதாயம் இருக்கிறாங்க, அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க, இதெல்லாம் ரொம்ப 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 லம்பாடி சமுதாயம் இருக்காங்க, அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க, எல்லாம் அவர் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் இல்லையா முதலமைச்சருக்கு? இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
முதலமைச்சர் யாராவது தவறா வழி நடத்துறாங்க இல்லைங்களா
அதுதான் நான் சொல்றேன். அவர் சுத்தி இருக்கிற நாலஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சமூக நீதி சம்பந்தம் இருக்கா? இப்ப ஏவாவேலுக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா? இல்ல கே நேருக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா? இல்ல சேகர் பாபுக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா? பொன்முடிக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா? இல்ல. இவங்க தான் சுத்தி சுத்தி அவரை வழி நடத்திட்டு இருக்கிறாங்க தவறான இதுல. இவங்க அந்த கணக்கெடுப்பு நடத்திட்டீங்கன்னா இவங்க இந்த சமுதாயம் இவ்வளவு சீட்டு கேட்கும், இவ்வளவு எம்எல்ஏ கேட்பாங்க, இல்ல இவ்வளவு மாவட்ட செயலர் கேட்பாங்க. இதுதான் காரணம். வேற என்ன காரணம்? அரசியல் காரணம்.
பட்ஜெட்
அதிகாரம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் வந்து இது எனக்கு நான் இது வேடிக்கையா பாக்குறேன். அதுல.
Direct
sir? தொடர்ந்து மத்திய அரசு.
சென்ட்ரல் பட்ஜெட் நேற்று பார்த்திருப்பீங்க.
direct state government.